பார்க்குறாரு, ஒரு தோட்டக்காரன் வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கான். அப்போ அவனுடைய சட்டை கொஞ்சம் கிழிஞ்சிருக்கு. பார்த்த உடனே இவர் தன்னுடைய வளர்ப்பு மகன் அப்புவை கூப்பிட்றாரு. அப்பு இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டு ஏதோ சொல்கிறாரு. உடனே அப்பு போய் ஒரு ஆறு செட்டு பேண்ட் ஷர்ட் அந்த பையனுக்கு எடுத்தாந்து கொடுக்குறாங்க. வீட்டில் இருக்க ஒரு பழைய பேண்ட் ஷர்ட் கூட கொடுத்துருக்கலாம். அந்த சட்டை ஏப்பா அப்படி கிழிஞ்ச சட்டை போட்டிருக்க அப்படின்ட்டு வேறு ஒரு ரெண்டு சட்டை எடுக்க காசு கொடுத்துருக்கலாம். ஆனால் டெய்லி ஒன்று ஒன்று போடணும். நீ எம்ஜிஆர் கிட்ட வேலை பார்க்குற, நீ இந்த மாதிரிலாம் ஒரு கோலத்தில் இருக்கக்கூடாது, நீங்கள் எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும். அவர் வந்து எப்போவுமே தன்னை சார்ந்து இருப்பவர்கள் எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு நினைப்பார். இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு தெய்வ அதீனமான குணங்கள். எல்லாரும் வயிறு நிறையா சாப்பிடணும், எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும், எல்லாரும் சொந்த வீடு வச்சுருக்கணும், எல்லாருடைய பிள்ளைகளும் படிக்கணும். ஏன்னா அவர் துணை நடிகர்களுக்கெல்லாம் சொந்த வீடு கட்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. எல்லாருடைய பிள்ளைகளும் படிக்கணும்னு தான் அவர் முதல்லயே இந்த பள்ளிக்கூடம் ஆரம்பித்து அவங்களுக்கு பின்னாடியில் சத்துணவு திட்டம் கொண்டு வந்தது. அப்போவே அந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிற துணை நடிகர்களுடைய பிள்ளைகள் தான் கோடம்பாக்கத்தில் நிறைய.